இந்தியாவை மற்ற நாடு மாதிரி யார் நினைச்சாலும் ஈஸியா அடக்க முடியாதுப்பா. இந்தியாவை அடிமையாக்கவே முடியாது. அவங்க எப்பயுமே இண்டிபெண்டா தான் இருப்பாங்க. இப்படி நான் சொல்லலைங்க, பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனே வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம Indian foreign policy, independent foreign policy அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கும்போது இதை உறுதிப்படுத்துற மாதிரி பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோனும் இந்தியாவை பாராட்டி வந்து பேசியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் கூட நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் இப்ப ரீசெண்டா வந்து மீட் பண்ணி பேசினாரு. இவர் வந்து இப்ப ரீசெண்டா வந்து பிரான்ஸுக்கு வந்து போயிருந்தாரு. அங்க போய் ரெண்டு பேருக்கு இடையில மீட்டிங் வந்து நடந்துச்சு. இதுல அடுத்த மாசம் கூட பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் வந்து இந்தியாவுக்கு வந்து வர போறாராம். இப்ப அப்படிதான் வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப அந்த ஒரு சந்திப்புல பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவை நிறைய நாடுகள் வந்து ஒரு வேசல் ஸ்டேட் ஆக்க ட்ரை பண்றாங்க. ஆனா இந்தியாவை வந்து அவ்வளோ ஈஸியா வேசல் ஸ்டேட் ஆக்க முடியவே முடியாது. ஏன்னா இப்ப அமெரிக்கா மாதிரி நாடுகள்லாம் இந்தியாவை எவ்வளோ விமர்சனம் பண்றாங்க, இந்தியாவை பத்தி எவ்வளவோ தூர விஷயங்கள் வந்து பேசுறாங்க. ஆனா என்னதான் யார் என்ன பேசினாலும் இந்தியாவை வந்து ஒரு வெசல் ஸ்டேட்டா மாத்தவே முடியாது. இந்தியா எப்பயுமே இண்டிபெண்டா தான் இருப்பாங்க அப்படின்னு இந்த மாதிரி இந்தியாவை பாராட்டி வந்து பேசியிருக்காருங்க. இந்தியாவை வேசல் ஸ்டேட் ஆக்க முடியாதுன்னு சொல்லி இந்தியா பேரை மட்டும் சொல்லாம இந்தோனேசியா, ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பல நாடுகளோட பேரை வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் வந்து இந்தியாவை வேசல் ஸ்டேட்டா மாத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. வேசல் ஸ்டேட்னா என்ன, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. வேசல் ஸ்டேட்னா என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ ஒரு நாடு சுதந்திர நாடாவே இருந்தாலும் அந்த நாடுனால சுதந்திரமா எல்லா முடிவுகளையும் எடுக்கவே முடியாது. இதுக்கு எக்ஸாம்பிளா யாரை சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் வந்து சொல்லலாம். இப்ப பாகிஸ்தான் வந்து ஒரு இண்டிபெண்ட் கண்ட்ரி தான். ஆனா என்னதான் பாகிஸ்தான் இண்டிபெண்ட் கண்ட்ரியா இருந்தாலும் அந்த நாடுனால இண்டிபெண்டா செயல்படவே முடியாது. அந்த நாட்டோட ஃபாரின் பாலிசி எல்லாமே இன்னொரு நாட்டை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். சில நாட்கள்ல வந்து சைனாவை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க, சில நாட்கள்ல வந்து அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி வந்திருப்பாங்க. இப்ப வந்து பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி தான் வந்திருக்காங்க. அமெரிக்கா நமக்கு உதவி பண்ணுவாங்க, அதனால இந்த விஷயத்துல அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணணும், அமெரிக்காவை கோவப்படுத்துற மாதிரி எந்த விஷயமும் பண்ணக்கூடாது, அமெரிக்கா என்ன சொல்றாங்களோ அதை வந்து கேட்கணும் அப்படின்னு இது மாதிரி பாகிஸ்தானோட ஃபாரின் பாலிசி இன்னொரு வல்லரசு நாடை டிபெண்ட் பண்ணி தான் வந்திருக்கு. இதை தான் வந்து வேசல் ஸ்டேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்ப இதனாலதான் பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் மேக்ரோன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவை என்னைக்குமே இந்த மாதிரி ஒரு வேசல் ஸ்டேட்டா மாத்த முடியாது, இந்தியாவை எந்த நாடும் அடிமைப்படுத்தவே முடியாது, அவங்க எப்பயுமே இண்டிபெண்ட் ஃபாரின் பாலிசியை தான் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, இப்பயும் அதை தான் வந்து ஃபாலோ பண்றாங்க. அதனால இந்தியாவை எந்த நாடும் மிரட்டவே முடியாது அப்படின்றதான் சொல்லாம சொல்லியிருக்காரு. உண்மையிலே இதை வந்து கேட்கும்போது நமக்கு ரொம்ப பெருமையா வந்திருக்குங்க. இப்ப இன்னொரு நாட்டோட அதிபர் வந்து நம்ம இந்தியாவோட ஃபாரின் பாலிசியை பத்தி இவ்வளோ தூரம் பெருமையா வந்து பேசுறாரு. ஆனா இங்க உள்ள ஒரு சில பேர் இஷ்டத்துக்கு பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு பயந்துட்டாருப்பா, இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு பயந்துட்டு இந்த மாதிரி செயல்படுறாங்க அந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு உருட்டிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே நம்ம அமெரிக்காவுக்கு பயந்துருந்தோம் அப்படின்னா என்னைக்கோ ரஷ்யா கிட்ட கச்சா எண்ணெய் வாங்குறதை நிறுத்திருப்போம். ஆனா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாம நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டே இருங்க, நீங்க சொல்றதை இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து தான் கச்சா எண்ணெய் வாங்குவோம் அப்படின்னு நம்ம வந்து தொடர்ந்து வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளோட ஃபாரின் பாலிசி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்து இருக்கு. இப்ப இதை தான் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் வந்து பாராட்டியிருக்காரு. இதை பல உலக தலைவர்கள் வந்து சொல்லிக்கிட்டே வந்திருக்காங்க. இதை இனிமேலாவது இங்க உள்ள ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிட்டா பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.